Hello everyone, செம கெத்தாக கேக் வெட்டி தனது பிறந்தநாளை கொண்டாடிய நடிகை வாழ்த்துடன் வைரலாகும் வீடியோ. விஜய் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஓடிய தொடர்களில் ஒன்றுதான் ராஜாராணி. முதல் பாக வெற்றியை தொடர்ந்து இரண்டாவது பாகம் ஹிந்தி தொடரான தியா அவுர் பாத் ஹம் தொடரின் ரீமேக்காக ஒளிபரப்பாகி வந்தது. இந்த தொடரில் வில்லியாக நடித்த அதிக ரசிகர்கள் வட்டாரத்தை பெற்றவர்தான் நடிகை அர்ச்சனா ரவிச்சந்திரன். தொடரில் நடித்து அவர் பிரபலமானாலும் பாதியிலேயே சீரியலில் இருந்து விலகினாங்க. அதன் பின் பிக்பாஸ் சீசன் செவன்ல வைல்ட் கார்டு என்ட்ரியாக நுழைந்து செம மாஸ் காட்டி டைட்டில் வின்னரும் வென்றாங்க. பிக்பாஸ் பிறகு செம பிஸியாக இருக்கும் அர்ச்சனா இன்ஸ்டாகிராமில் எப்பொழுதும் ஆக்டிவா போட்டோ ஷூட் புகைப்படங்களை வெளியிட்ட வண்ணம் இருப்பாங்க. தனது பிறந்த நாளை கொண்டாடும் அர்ச்சனா கெத்தாக சோலோவாக கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடும் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் கொஞ்சம் ஓவரா தான் பண்றாங்க அப்படின்ட்டு கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. உங்களில் யார் யாருக்கெல்லாம் அர்ச்சனாவை பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.